ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. சுபலதா நாவல்களை உடனுக்குடன் கேட்க நீங்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ண வேண்டியது நம்ம ananda novel geetham சேனலை. என்ன நண்பர்களே, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? குட். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாம், சரியா? சுபலதாவின் தொலைவில் நீ தொட முடியாமல் நான், அத்தியாயம் 27. காலையில் வழக்கம் போல ஃபோன் செய்து மனைவியை விசாரித்த ஆலி, உன்கிட்ட ஒரு உதவி கேட்கணும் என்றான். யாழு ஆச்சரியமாக, என்கிட்டேயா, என்னது என்று கேட்க, இப்போ ப்ராஜெக்ட் கொடுக்க டேட் நெருங்கி விட்டது போல. ஆமாம், நான் கொடுத்துட்டேனே. தெரியும். நம்ம கேசவிற்கு ஏதோ சந்தேகம் போல, உன்கிட்ட கேட்டதற்கு முடியாதுன்னு சொல்லிட்டா போல. அவன் நம்ம குடும்பத்து பையன், உன்மேல் எவ்வளவு நம்பிக்கையும் பாசமும் வச்சிருக்கான் தெரியுமா? யாருக்கு வேணும் அவனுடைய பாசம்? அவன் மேல் எனக்கு துளி அளவு கூட நம்பிக்கை இல்லை. ஏன்? ஏன்னா எனக்கு இப்படி ஒரு கல்யாணம் நடந்ததற்கு அவன்தான் காரணம். கண்டிப்பாக அவன் மட்டும் இல்லைனா உனக்கு நான் தாலியே கட்டியிருக்க மாட்டேன். உனக்கு இந்த படிப்பும் கிடைச்சிருக்காது. ஏன் உன் அம்மா அப்பா தூக்கு போட்டுக்கிட்டு செத்து போயிருப்பாங்க. அவன் ரொம்ப நல்லவன், யாருக்கும் சின்ன கெடுதலும் செய்யாதவன். நீயும் உன் குடும்பமும் இப்படி இருக்க காரணமே அவன்தான். அவனால தான் நீ இவ்வளவு கௌரவமா திருமதி ஆலி வரம்பானா இருக்கிறாய். விடு, நீ எல்லாம் நன்றி கெட்ட ஜென்மம். உன்கிட்ட உதவி கேட்டேன் பாரு என்றவன் கோபத்தில் போனை வைத்தவன் தம்பி யுகாவை அழைத்து, ஏண்டா ஏதோ ப்ராஜெக்டு நல்லா செய்யலைன்னா மார்க்கு சுத்தமாக வராதாடா என்று கேட்க, அண்ணன் அண்ணிக்காகத்தான் கேட்கிறார் போல என்று, விடுங்கண்ணா, உடம்பு இப்படி இருக்கும்போது ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி ப்ராஜெக்ட் பண்ணி தர்றவங்க இருப்பாங்க, அவங்க கிட்ட வாங்கிக்கலாம். என்ன பணம் ஜாஸ்தியாக சொல்லுவாங்க என்றவனிடம், அதை கேசவ் கிட்ட சொல்லு என்று ஃபோன் பண்ணி தர, கேசவோ, கேசவா அவனுக்கா? ஆமா என்றவனின் ஃபோனில் கேசவ் வர, யுகா ப்ராஜெக்ட் பற்றி சொல்ல, அச்சோ வேணாம் மச்சான், நானே பண்ணிட்டேன். ஒரு இடத்துல தப்பு வந்தது, அதை என்னால் கண்டுபிடிக்க முடியலை, அதனால் ரொம்ப குழம்பி போயிட்டேன். நாள் நெருங்கி விட்டது, அதுதான் ப்ரொஃபஸர் கிட்ட கேட்டேன். அவர் தப்பை சரி பண்ணிட்டு அதுக்கான மார்க்கை மட்டும் குறைச்சி போட்டுட்டாரு, பரவாயில்லை என்றான். அப்படியா, சரி. அண்ணா ரொம்ப கவலைப்பட்டார். இன்னும் 2 மாதத்தில் எக்ஸாம் முடிந்து விடும் தானே, அடுத்து என்ன பண்ண போறாய்? படிக்க போறியா? இல்லை இல்லை மச்சான், இந்த படிப்பே ஆளி அண்ணா போட்டதுதான், வேலைதான் பார்க்க போறேன் என்றான். சரி என்று யுகா ஃபோனை வைத்து விட்டான். கேசவ் ஆலிக்கு ஃபோன் பண்ணி, அண்ணா யாழு ஹெல்ப் பண்ணுறதா சொன்னாப்புல, நான் தான் வேண்டாம்னு மார்க்கு குறைந்தால் கூட பரவாயில்லைன்னு விட்டுட்டேன் என்றான். சாரிடா, சரியான திமிர் பிடிச்சவடா இருக்காடா.
திமிர் இருக்கத்தானே செய்யும். உண்மையும் நேர்மையுமா இருக்கிறவங்க அப்படித்தான்னா இருப்பாங்க. கூடவே யாழு சுயமரியாதை மிக்க பெண். யார் என்ன சொன்னாலும் நான் இப்படித்தான் என்று தைரியமாக சொல்லும் பெண்தான். சில விஷயங்களில் பயந்த சுபாவம். படிப்பு விஷயத்தில்தான் தைரியம், மற்றபடி பயந்த ஆள்தான். எனக்காக நீங்கள் யாழுக்கிட்ட கேட்டதுக்கு thanks என்றான். கேட்டு என்னடா பண்ண, செய்ய மாட்டேன்னு சொல்லிட்டாடா. விடுங்கண்ணா, எல்லாம் சரியாகும் என்றான். அடுத்த 2 நாளில் இரவு 10 மணிக்கு யாழுவிற்கு வலி வந்து விட்டது. 9 மாதம் தானே என்று சாந்தி பதற ரோசி தைரியமாக காரை எடுக்கச் சொல்லி தயாராக வைத்திருந்த கூடைகளை எடுத்துக்கொண்டு வாங்கம்மா என்றபடி காரில் ஏறிவிட்டாள். யாரையும் கூப்பிடலை. ஏன் சாந்தியை கூட கடைசி நிமிடம்தான் வாங்க என்றாள். எப்பவும் போகும் மருத்துவமனை வரும்போதே ஆலிக்கு அழைத்து, சார் பாப்பாவுக்கு வலி வந்துருச்சு, மருத்துவமனை போய்கிட்டு இருக்கேன் என்றாள். ஆலியும் தம்பியை கூப்பிட்டு சொல்லிவிட்டு தன் காரில் கிளம்பினான். இப்போ கூட நீ வாமான்னு என்னை கூப்பிடலையேடா. ஏன் உன்னை கூட கூப்பிடலையே? அப்படியே அவ பக்கமே போயிட்டான்டா. நாம அவனுக்கு வேண்டாதவங்களா ஆகிட்டோம் என்றார் அழகம்மை அழுகையுடன். அம்மா, இது என்ன? ஒரு உயிரை இழந்த நமக்கு கடவுள் கொடுத்த இன்னொரு உயிர் நம்ம வீட்டுக்கு வரப்போகுது. அதை நினைத்து சந்தோஷப்படாம இது என்ன அழுகை என்று யுகா சொல்ல, அதுவும் சரிதான் என்ற அழகம்மை தன் கணவனிடமும் கடவுளிடமும் நம்ம வீட்டு வாரிசு நல்ல விதமாக பிறக்கணும் என்று கும்பிட்டார். அவர் கையில் கணவனின் படத்தில் இருந்த ஒரு ரோஜா பூ விழுந்தது. அதை பார்த்த அழகம்மை நல்ல சகுனமுடா என்று சொல்லி சந்தோஷப்பட்டார். விடியற்காலை ஆளி மருத்துவமனைக்குள் சென்றான். யாழுவின் அழுகை குரல் அவனை என்னவோ செய்தது. அதிகாலை நேரம், ஆண்பிள்ளை பிறந்தது. அவனை கையில் வாங்கிய ஆளி கண்ணீர் விட்டான். உனக்காக தாண்டா, உனக்காக தாண்டா இத்தனை நாள் தவம் இருந்தேன் என்று மனதிற்குள் கூறினான். நார்மல் டெலிவரி என்பதால் அறைக்கு வந்து விட்டார்கள். ரோசி சொன்ன அத்தனையும் வாங்கி குவித்தான். குழந்தை பிறந்த உடனே யுகாவிற்கு ஃபோன் பண்ணி, பையன் பிறந்திருக்கிறான், அம்மா கிட்ட சொல்லு என்றான். அதை கேட்ட யுகா அண்ணனை வாழ்த்திவிட்டு, நம்ம நேசன் நம்ம கிட்ட திரும்பி வந்துட்டாமா, நம்ம நேசன் திரும்பி வந்துட்டான் அண்ணா என்றான். அதை கேட்ட ஆளிக்கு உடம்பு புல்லரித்தது. ஆமாடா, என் தம்பி நம்மளை விட்டுட்டு இருக்க முடியாம வந்துட்டான் என்றான் அழுகையுடன். யுகா அதே அழுகையுடன் போய் தாயை கட்டிக்கொண்டு, நம்ம நேசன் நம்மக்கிட்டேயே வந்துட்டாமா என்றான். என்னடா சொல்ற, ஆளிக்கு குழந்தை பிறந்துருச்சு, ஆண் குழந்தை என்றான். யுகா சொன்னதை கேட்டு, நம்ம நேசன் நம்மக்கிட்டேயே வந்துட்டானாடா என்றார் அழகம்மை. ஆனாலும் மகனுக்கு ஃபோன் பண்ணி விசாரிக்கலை. வீட்டிற்கு கூட்டி வந்து விட்டார்கள்.
ரோசி தான் தாயையும் பிள்ளையையும் நன்றாக பார்த்து கொண்டார். சாந்திக்கு ரோசியின் தெளிவும் மருத்துவ அறிவும் நன்றாக புரிய வீட்டு வேலைகளை கையில் எடுத்துக்கொண்டார். ஊருக்கு போயிருந்த கேசவ் அன்றுதான் குழந்தையை பார்க்க வந்தான். ரோசி பிள்ளையை அவன் கையில் கொண்டு வந்து கொடுக்க வாங்கி பார்த்தவன் ஓ என்று வாய்விட்டு கதறினான். குழந்தையை ஆலியின் காலடியில் வைத்துவிட்டு அவன் காலை பிடித்து கொண்டு கதறி அழுதான். ஆலி வாயை இறுக மூடிக்கொண்டான். கண்களில் கண்ணீர் அருவியாக கொட்டியது. சற்று நேரம் கழிய ரோசி தான், அடடா, அப்பாவும் மாமாவும் அழுகிறத பார்த்து குட்டி பையனும் அழுகிறான் பாருங்க என்று தரையில் இருந்த குழந்தையை தூக்கி கொண்டார். கேசவன் அவனை வாங்கி கொஞ்சினான். அழுகையும் கண்ணீருமான அவன் பாசம் கண்டு சாந்தி வாயடைத்து போனார். எதற்காக இந்த அழுகை என்ற எண்ணம்தான் அவருக்கு. ஆலிவரம்பன் 5 நாள் மகனிடம் இருந்து விட்டு வந்தான். தாமரை அண்ணனிடம் போனில் விசாரித்து விட்டாள். நேரிலும் பார்த்து விசாரித்தாள். எப்பண்ணா நாங்க பார்க்கறது என்று கேட்க, 2 மாதம் பொறுத்துக்க, அவ படிப்பு முடிந்துவிடும், அப்புறம் இங்கேதான் என்றான். அழகம்மையும் அதற்காகத்தான் காத்திருந்தார். தன் வீட்டின் முதல் ஆண் வாரிசு, அங்கே போய் பார்க்கத்தான் ஆசை. ஆனால் மகன் அதை விரும்பலை என்று தெரிந்த பின் பேசாமல் வாய்மூடி இருந்தார். தாயையும் பிள்ளையையும் ரோசி கவனமாக பார்த்து கொள்ள யாழ்நிலா மகனையும் படிப்பையும் சேர்த்தே படித்தாள். மகனை விட்டுட்டு எக்ஸாம் எழுதினாள். கேம்பஸ் இன்டர்வியூவில் பெரிய வெளிநாட்டு கம்பெனி அவளை தேர்ந்து எடுத்து வேலை கொடுத்தது. இதை அவள் கணவனிடம் சொல்லவில்லை. அதே நேரம் கேசவ் சொல்லி விடுவான் என்றும் தெரியும். அதே கம்பெனிக்கு தான் கேசவும் தேர்வாகி இருந்தான். ஆலியிடம் சொன்னான், ரொம்ப சந்தோஷம்டா, இது உன் உழைப்புக்கு கிடைத்த வெற்றி என்றான். யாழுதான் முதலில் செலக்ட் ஆனது, கண்டிப்பா பெரிய போஸ்டிங் கிடைக்கும் என்றான். முடியாது, என்னால் என் மகனை விட்டுட்டு இனி இருக்க முடியாது என்று உறுதியாக சொல்லிவிட்டான். கேசவால் என்ன செய்ய முடியும்? ஆலிவரம்பன் தன் இயல்பை மீறி பொறுமையாக இருந்தான். அவள் படித்து முடிக்கட்டும் என்று இனி அவனால் பொறுக்க முடியாது. அவனை விட அவன் தாய் அழகம்மை பேரனை எதிர்பார்த்து காத்திருக்கிறார். அவரை இனியும் ஏமாற்றக்கூடாது என்று யாழ்நிலாவிடம், உன் படிப்பு முடித்துவிட்டு நீ நம்ம வீட்டுக்கு வர தயாரா இரு, எந்த நாடகமும் போடாதே, நான் ஏமாற மாட்டேன் என்றான் இறுகிய குரலில். முன்பு ரோசி சொன்ன மாதிரி உடனே மறுக்கக்கூடாது. முதலில் ரிசல்ட் வந்து டிகிரி கையில் வாங்கிய பிறகுதான் வேலையில் சேரணும். அதுவரை நேரம் இருக்கு, கொஞ்சம் கொஞ்சமாக பேசி பேசி அவரை சமாளிக்க வைத்து விடலாம் என்று நினைத்தாள். அதனால் இந்த முறை ஊருக்கு செல்ல எந்த எதிர்ப்பும் காட்டலை. அந்த வீட்டை விட்டு கிளம்புவதில் அதிகம் வருத்தப்பட்டது வெண்ணிலாதான். போதும்டி, இவ்வளவு நாள் அனுபவித்தது பத்தாதா? உன் வீட்டிலும் இந்த வசதி எல்லாம் இருக்கத்தானே செய்து, பிறகு என்ன?
என் வீட்டில் இருந்தா நான் அங்கேயே இருக்க முடியாதே என்றாள் சோகமாக. அக்கா கவலைப்படாத, கொஞ்ச நாள் போகட்டும், எனக்கு வேலை கிடைச்சிருக்கு, நான் கூடிய சீக்கிரம் இங்கே வருவேன். அப்ப இந்த மாதிரி வீடு இந்த வீடு மாதிரி நம்மளால முடியாது, ஆனால் ஓரளவு பெரிய வீடு பார்த்து போய்விடுவோம். அப்ப நீ வந்து போக வசதியா இருக்கும் என்றாள் யாழ்நிலா. ஐ ஜாலி, உனக்கு எவ்வளவு சம்பளம் வரும்? 60,000லிருந்து 70,000க்குள்ள ஆரம்பத்தில் கொடுப்பாங்க, பிறகு கூடும். அப்படியா, அப்ப சரி என்றாள் வெண்ணிலா. இதை கேட்ட சாந்தி, ஏண்டி யாழு, அவளாவது 15 நாளைக்கு ஒருக்க புருஷன் வீட்டுக்கு போறா, உனக்கு அந்த ஐடியாவே இல்லை போல என்று கேட்க, ஏமா இல்லை, அதுதான் இதோ அவர் கூப்பிட்டதும் அவங்க ஊருக்கு போறேனே என்றாள். என்னது அவங்க ஊரா? அது உன்னுடைய ஊரும் கூட. போமா, என் கல்யாணம் நடந்த லட்சணத்துக்கு அது ஒன்றுதான் குறை என்றாள். யாழு, கல்யாணம் எப்படி நடந்தாலும் கல்யாணம்தான். சொல்லப்போனால் என் வசதிக்கு இந்த மாதிரி சிம்பிளாக தான் உனக்கு பண்ணி இருப்பேன். கவிக்கும் அப்படித்தான். வெண்ணிலா மூத்தவள் என்பதால் எல்லாருக்கும் சொல்லி நம்ம வசதிக்கு மீறியே செய்தேன். அதனால்தான் நான் இன்னும் வாங்கின படத்துக்கு வட்டி கட்டிக்கிட்டு இருக்கேன். நீ நன்றாக படிப்பதால் கோல்டு மெடல் வாங்குவாய், சந்தோஷம்தான். ஆனால் இதைவிட உன் புருஷனோட சந்தோஷமா வாழ்ந்தால், உன் பிள்ளைக்கு நல்ல அம்மாவாக இருந்தால் இன்னும் சந்தோஷமா இருக்கும். படிப்பு என்பது அறிவை வளர்த்து கொள்வதுதான் என்றார் சாந்தி.